ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? ஏ is equal to ஒன்று ரெண்டு மூணு மற்றும் B is equal to X. X என்பது பத்தை விட சிறிய பகா எண் எனில் ஏ பெருக்கல் பி மற்றும் பி பெருக்கல் ஏ ஆகியவற்றை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஏ எடுத்து எழுதலாம் பாருங்கள். ஏ is equal to ஒன்று ரெண்டு மூணு. அதுக்கப்புறம் பி பார்த்தீங்கன்னா எக்ஸ் என்பது பத்தை விட சிறிய பகா எண். பகா எண் பார்த்தீங்கன்னா ஒன்றும் அதே எண்ணால் மட்டும்தான் வகுப்படும், மிச்சம் எதுலையும் வகுப்படாது. அப்போது பகா எண்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு அஞ்சு ஏழு, பத்தை விட சிறியதுன்னு சொல்கிறாங்க. அதனால ஏழு வழியாக தான் வரும் உங்களுக்கு. அப்போ பி நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? இது வச்சு நம்ம ஏ பெருக்கல் பியும் பி பெருக்கல் ஏ கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு ஏ பெருக்கல் பி கண்டுபிடிக்கலாம். அப்போ ஏ பெருக்கல் B is equal to A என்னது ஒன்று ரெண்டு மூணு பெருக்கல் பி என்னது ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. அப்போ இது ரெண்டுமே நம்ம சேர்த்து பெருக்கணும். அப்போது ஒன்று கமா ரெண்டு, ஒன்று கமா மூணு, ஒன்று கமா அஞ்சு, ஒன்று கமா ஏழு. அதுக்கப்புறம் ரெண்டால் இது மொத்தமாக பெருக்கணும். ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா அஞ்சு, ரெண்டு கமா ஏழு. அதுக்கப்புறம் மூணால் இது பெருக்கணும். மூணு கமா ரெண்டு, மூணு கமா மூணு, மூணு கமா அஞ்சு, மூணு கமா ஏழு. புரிஞ்சுதுங்களா? இவ்வளோ வரும் ஏ பெருக்கல் பி உங்களுக்கு. அதுக்கப்புறம் பி பெருக்கல் ஏ. அப்போது பி என்னது ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பெருக்கல் ஏ என்னது ஒன்று ரெண்டு மூணு. அப்போ ரெண்டால் இது ஃபஸ்ட்டு பெருக்குங்க. அப்போ ரெண்டு கமா ஒன்று, ரெண்டு கமா ரெண்டு, ரெண்டு கமா மூணு. அடுத்தது மூணால் இதுக்கு பெருக்கணும். மூணு கமா ஒன்று, மூணு கமா ரெண்டு, மூணு கமா மூணு. அடுத்தது அஞ்சால் அஞ்சு கமா ஒன்று, அஞ்சு கமா ரெண்டு, அஞ்சு கமா மூணு. அடுத்தது ஏழால் ஏழு கமா ஒன்று, ஏழு கமா ரெண்டு, ஏழு கமா மூணு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். ரெண்டாவதுக்கு அவ்வளோதான் ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?